அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில் ஜே.பி.நட்டா பங்கேற்க இருந்த நிலையில் அதற்கு போலீசார் அனுமதி வழங்காமல் மறுப்பு தெரிவித்துள்ளனர். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பெருங்குடி, சோழிங்கநல்லூர், நந்தனம் ஆகிய 3 இடங்களில் பாஜக சார்பில் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கோரி விண்ணப்பித்திருந்தனர். ஆனால் அதற்கு போலீசார் அனுமதி தராமல் மறுப்பு தெரிவித்துள்ளனர். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில் ஜே.பி.நட்டா பங்கேற்க இருந்த நிலையில் அதற்கு போலீசார் அனுமதி தராமல் மறுப்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சிவராமன் இணைப்பில் உள்ளார். சிவராமன், வணக்கம். அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில் ஜே.பி.நட்டா பங்கேற்க இருந்த நிலையில் போலீசார் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ராமநாதபுரத்தில் குறிப்பாக ராமேஸ்வரத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரையை துவங்கினார். தொடர்ந்து அவர் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொடர்ந்து நடைபயணமாகவும் சென்று பொதுமக்களை சந்தித்தார். தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதியிலும் பொதுக்கூட்டங்களை நடத்தியும் தொடர்ந்து திமுக அரசினை விமர்சித்தும் தொடர்ந்து பேசி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அவரின் என் மண் என் மக்கள் யாத்திரையானது சென்னையில் முடிவு பெற இருக்கிறது. குறிப்பாக சென்னை உட்பட்டு இருக்கக்கூடிய 16 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் தொடர்ந்து அவர் நடைபயணம் மேற்கொண்டு பொதுமக்களை சந்திக்க இருக்கிறார். இதில் பாஜகவின் தேசிய தலைவர் ஜே.பி.நட்டா அவர்கள் தொடர்ந்து வருகை தந்து இந்த பொதுக்கூட்டங்களில் பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது பெருங்குடி, சோழிங்கநல்லூர் உள்ளிட்ட 3 பகுதிகளில் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு போலீசார் அனுமதி மறுத்திருக்கின்றனர். அதே போன்று தனியார் பள்ளியான செயின்ட் ஜார்ஜ் பள்ளியில் மட்டும் என் மண் என் மக்கள் யாத்திரையினை நடத்தி கொள்ளலாம் என போலீசார் அனுமதி வழங்கி உத்தரவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்று சொன்னால் நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது ஏதேனும் பிரச்சனைகள் அல்லது ஏதேனும் இருக்கலாம் என்ற காரணத்தை முன்வைத்து தற்பொழுது போலீசார் அனுமதி மறுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது தமிழக பாஜக சார்பில் சென்னை உயர் நீதிமன்றத்தை அணுகுவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக தெரிவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பிரதமர் அவர்கள் வருகை தந்து இந்த பொதுக்கூட்ட உரையின் இறுதி, அதாவது என் மண் என் மக்கள் யாத்திரையின் இறுதி பயணத்தில் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது பாஜக தேசிய தலைவர் ஜே.பி.நட்டா அவர்கள் சென்னைக்கு வர இருக்கிறார். அவர் இந்த பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னையின் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை ஆதரித்தும் அவர் முன்கூட்டியே பிரச்சாரத்தை துவங்குவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீண்டும் டிஜிபி அலுவலகத்தில் இது தொடர்பாக மனுவினை அளிக்க இருக்கிறார். அதே போன்று சென்னை உயர் நீதிமன்றத்தில் இது தொடர்பான மனு விரைவில் தாக்கல் செய்யப்பட இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில் ஜே.பி.நட்டா பங்கேற்க இருந்த நிலையில் போலீசார் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.